திராவிட இயக்கத்திற்கும் தமிழ் தேசிய இயக்கத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. திராவிடம் என்பது ஒரு பித்தலாட்டம். இப்ப இந்த என்ன என்ன என்னங்கிறது ஒன்றே ஒன்றுதான். அவரை தவிர வேறு யாரும் அதற்கு உண்டான கிளைம் பண்ணிக்க கூடாது. அந்த கட்சியில் யாருக்கேனும் உணர்வு இருந்தால், ரோஷம் இருந்தால் இதற்கு பதில் சொல்லட்டும். Who are Tamils என்ற தலைப்பில் அந்த கட்டுரையினுடைய இரண்டாவது பேரா இப்படி கொண்டு போறாங்க. The Tamils have Asian culture and speak Tamil language which is formed the Dravidian family spoken today in India. புலிச்சின்னம் திராவிட நாகரிகத்தில் வேரூன்றி நிற்கும் ஒரு படிமம். அதுவே திராவிட இயக்கத்தினுடைய பரிமாணம் தான் என்றால் அதை இன்றைக்கு கட்சியின் கொடியில் வைத்திருக்கிறீங்களே, தூக்கி போட்டுறீங்களா என்னிலிருந்து? திராவிட தமிழ் ராஜ்யங்கள் என்றுதான் அவர் குறிப்பிடுகிறார். திராவிட தமிழ் ராஜ்யங்கள் நிலை பெற்றிருந்ததற்கு சிங்கள வரலாற்று பதிவேடு தீபவம்சமும் மகாவம்சமும் எடுத்து இயம்புகின்றன. பூர்வீக குடிகளாக திராவிட தமிழர்களே இருந்திருக்க வேண்டும். உண்மையாகவே இந்த மண்ணில் மக்களின் அரசியலுக்கு தூய்மையான அரசியலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் இந்த வரலாற்று ஆதாரங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு உங்களுடைய மேடையை நீங்கள் கொண்டு போங்கள். அனைவருக்கும் வணக்கம். அண்மையில நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாடு மே பதினெட்டு நினைவேந்தல் நிகழ்வு கோயம்புத்தூர்ல நடைபெற்றது. வழக்கம் போல திராவிட இயக்கத்தையும் திராவிட இயக்கத்தினுடைய முன்னவர்களையும் இந்த தமிழுக்காக தமிழ் இனத்திற்காக உழைத்த தலைவர்களை மீண்டும் மீண்டும் கொச்சைப்படுத்தும் விதமாக திராவிட இயக்கத்திற்கும் தமிழ் தேசிய இயக்கத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. திராவிடம் என்பது ஒரு பித்தலாட்டம். திராவிடம் என்பது தமிழையும் தமிழர்களையும் எய்த்து பிழைப்பதற்காக கட்டமைக்கப்பட்டதுன்னு தொடர்ந்து வழக்கம் போல என்ன விமர்சனங்களை, என்ன மூட்டைகளை, எந்த ஆரிய மூட்டைகளை சுமந்து கொண்டு வந்து பொது மேடைகளில் அவர் கொந்தளிப்பாக பேசி ஒரு இன உணர்வை தூண்டுவது போல் பேசி எப்படி மடைமாற்றுவாரோ அதே வேலையைத்தான் இப்பயும் செய்திருக்கிறாரு. ஆனால் ஒரு சில ஆதாரங்களோடு எந்த அளவிற்கு புலிகள் இந்த தந்தை பெரியார் அவர்களையும் திராவிட இயக்கத்தையும் எந்த அளவிற்கு உயிர்ப்போடு அவர்கள் நினைத்தார்கள், விடுதலை புலிகள் அமைப்பு தங்களை என்னவாக வெளிப்படுத்தி கொண்டார்கள். இன்னைக்கு அவர்கள் கிளைம் பண்றாங்கல்ல, நாங்க தான் அவங்களுக்கான அத்தாரிட்டி, நாங்க தான் அவர்களுக்கான உண்மையான உணர்வாளர்கள், ஈழத்தில் நடந்த அந்த போர்க்களத்தில் நின்ற போது அவர்களுக்கான உண்மையாய் தமிழகத்தில் இருந்து குரல் கொடுத்தவர்கள் நாங்கள் தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மேடையிலும் அவர் மீண்டும் மீண்டும் அதை தான் சொன்னாரு. நான் என்னை தவிர என்னை தவிர யாராவது இந்த மண்ணில் குரல் கொடுத்ததுண்டா? என்னை தவிர இந்த மண்ணில் யாராவது மேடை போட்டு பேசியதுண்டா? என்னை தவிர யாராவது அன்று கத்தியதுண்டா என்று மீண்டும் மீண்டும் சொல்றாரு. இப்ப இந்த என்ன என்ன என்னங்கிறது ஒன்றே ஒன்றுதான். அவரை தவிர வேறு யாரும் அதற்கு உண்டான கிளைம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறது தான். அப்ப இந்த வரலாற்று ஆதாரங்களோடு நாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கு. உண்மையாகவே விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக நின்றது யார்? விடுதலை புலிகளின் அந்த உணர்வுக்கு மதிப்பளித்தது யார்? அவர்களினுடைய போராட்ட குணம் எதன் அடிப்படையில் உருவானது அப்படின்னு ஒரு வரலாற்று கேள்வி இருக்குல்ல. இது நாள் வரை அவர்கள் பேசிட்டே இருந்தாங்க. ஆனா நம்மளும் ஆதாரம் கொடுத்தோம், தெரியும் என்று நினைக்கிறேன்.
முரசொலியில ஐயா பா திருமாவளவன் அவர்கள் மிக தெளிவான ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. அந்த கட்டுரையை கூட நான் உங்களுக்கு காமிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இன்று வரை இன்று வரை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்களோ மாநில பொறுப்பாளர்களோ ஒருவர் கூட இது குறித்து எந்த விதமான எதிர்ப்புகளையோ அல்லது விமர்சனங்களையோ முன்வைக்கல. காரணம் என்னவென்றால் இது குறித்த ஒரு எந்த வரலாற்று புரிதலும் அவர்களுக்கு இல்லைங்கிறது தான். விடுதலை புலிகள் தங்கள் என்னவாக காட்டிக்கொண்ட நீங்க நீங்க சொல்றீங்கல்ல, தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்ததின் பின்புதான் நான் திராவிட இயக்கத்தின் மீதான உண்மையான முகங்களை தெரிந்து கொண்டேன், அன்று இருந்துதான் நான் தமிழ் தேசியத்தின் புதிய பயணத்தை துவங்கினேன்றீங்கல்ல. விடுதலை புலிகள் தங்களை என்னவாக கருதி கொண்டார்கள், உலக நாடுகளில் அவர்கள் தங்களை என்னவாக வெளிப்படுத்திக் கொண்டார்கள் ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல விடுதலை புலிகள் அமைப்பு தோன்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கியூபாவில உலகெங்கிலும் இருக்கக்கூடிய விடுதலை போராட்ட அமைப்புகள் பங்கேற்கிறாங்க. அந்த விடுதலை போராட்ட அமைப்புகளின் ஒட்டுமொத்த அந்த கூட்டமைப்புல தமிழகத்திலிருந்து பல்வேறு இயக்கங்கள் அதுல பங்கு இருக்கிறாங்க. உலகெங்கிலும் வாழுகிற பல்வேறு போராளி இயக்கங்கள் அதுல பங்கேற்கிறாங்க. விடுதலை புலிகள் அதில் இயக்கம் பங்கேற்கிறது. விடுதலை புலிகள் ஒரு நான்கு பக்க கட்டுரையை அந்த மாநாட்டுல அவங்க வெளிப்படுத்துறாங்க. அந்த கட்டுரை என்ன சொல்ல வருது? அந்த கட்டுரையினுடைய இரண்டாவது பேரா விடுதலை புலிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கியூபாவில் நடந்த அந்த மாநாட்டுல தங்களை என்னவாக வெளிப்படுத்தி கொண்டார்கள் என்பதை உண்மையாகவே அந்த கட்சியில் யாருக்கேனும் உணர்வு இருந்தால், ரோஷம் இருந்தால் இதற்கு பதில் சொல்லட்டும். விடுதலை புலிகள் தங்களை என்னவாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்? அந்த கட்டுரை இப்படி கொண்டு போறாங்க. Who are Tamils? அதுல திரவிடியன்ஸ் என்ற அடைப்பு குரு. தமிழர்கள் யார்? யாரு நம்ம சொல்லல, திராவிட இயக்கம் சொல்லல, விடுதலை புலிகள் இயக்கம் தங்களை யார் என்று உலக நாடுகளின் மத்தியில் அத்தனை போராளி இயக்கங்கள் மத்தியில் அவங்க முன்வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல who are Tamils என்ற தலைப்பில் அந்த கட்டுரையினுடைய இரண்டாவது பேரா இப்படி கொண்டு போறாங்க. The Tamils have Asian culture and speak Tamil language which is formed the Dravidian family spoken today in India, Singapore, Tamil Eelam of Ceylon, Malaysia, Fijiland, South Africa and in other countries by more than sixty-five million people in Ceylon or three million in number என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நான் கேட்கிறேன், who are Tamils என்று விடுதலை புலிகள் தங்களை திராவிடர்களாக உலக நாடுகளின் மத்தியில் அறிமுகம் செய்து கொண்டார்கள் என்றால் இப்ப அவங்க தமிழர் இல்லைன்னு சொல்லிவிடுவீங்களா? விடுதலை புலிகள் இயக்கத்தை சார்ந்தவங்க தமிழர் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? இன்னும் அதுல கூடுதலா ஒரு நான் தகவலை சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சின்னத்துக்கு போட்டி போடுறீங்கல்ல, புலி சின்னம் எங்களுக்கு தான் சொந்தம், அதை கையில் ஏந்துகிற உரிமையும் வாய்ப்பும் எனக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த போராட்ட களத்தில் அந்த இனத்தின் விடுதலைக்காக, அந்த போராளி இயக்கத்தினுடைய விடுதலைக்காக கடைசி வரை இந்த மண்ணில் குரல் கொடுத்தவன் நான் தான், அந்த புலி சின்னம் எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு கத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல. அந்த புலி சின்னம் எதற்காக அமைக்கப்பட்டது, ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதற்கு நாங்கள் விடுதலை சொல்லல, விடுதலை புலிகள் அமைப்பே விடுதலை அதற்கான விடை சொல்லுகிறது. ஏன் புலி சின்னத்தை தேர்ந்தெடுத்தோம் என்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று பிப்ரவரி மாதத்துல விடுதலை புலிகள் இதழில் அவங்க குறிப்பிடுறாங்க, புலி சின்னத்தை தமிழீழத்தினுடைய தேசிய சின்னமாக பிரபாகரன் தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் உண்டு. புலி சின்னம் திராவிட நாகரிகத்தில் வேரூன்றி நிற்கும் ஒரு படிமம், தமிழரின் வீர வரலாற்றையும் தேசிய எழுச்சியும் சித்தரிக்கும் ஒரு குறியீடு. புலி சின்னம் திராவிட நாகரிகத்தில் வேரூன்றி நிற்கும் ஒரு படிமம் என்று திராவிட இயக்கம் சொல்லல. யார் சொல்லுகிறது? விடுதலை புலிகள் இயக்கம். நாங்கள் ஏன் புலி சின்னத்தை தேர்வு செய்தோம் என்று சொன்னார்களே, அதுவே திராவிட இயக்கத்தினுடைய படிமானம் தான் என்றால் அதை இன்றைக்கு கட்சியின் கொடியில் வைத்திருக்கிறீங்களே, தூக்கி போட்டுருவீங்களா? இன்னிலிருந்து இன்னிலிருந்து மாத்திக்கிட்டீங்களா? அப்ப உங்களுடைய வரலாறு என்ன, உங்களுடைய புரிதல் என்ன? அவர்களை சந்தித்ததன் பின்புதான் எனக்கு மாற்றம் வந்தது என்று சொல்லுகிறீர்களே, அவர்களினுடைய உணர்வு எப்படியாய் வெளிப்பட்டிருக்கு? இதையெல்லாம் விட மேடைக்கு மேடை பேசுறீங்கல்ல, ஐயா ஆண்டர் பாலசிங்கத்தை பத்தி அவர் போரும் அமைதின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூல்ல குறிப்பிடுறாரு, ஏன் இந்த போர் ஒரு சூழல் உருவானது, ஏன் தமிழர்களுக்கும் சிங்களருக்கும் இடையில இப்படி ஒரு யுத்தம் நிகழ்ந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இலங்கை தீவானது, அவர் அந்த நூல்ல குறிப்பிடுறாரு பக்கம் பதினாலுல, இலங்கை தீவானது தொன்மம் வாய்ந்த இரு நாகரிகங்கள் வரலாற்று தாயகமாகும். வேறுபட்ட மொழிகள், பாரம்பரியங்கள், பண்பாடுகள், வேறுபட்ட நிலப்பரப்புகள், வெவ்வேறான வரலாறுகளை கொண்ட ஒரு தனித்துவமான தேசிய இனமாய் அது விளங்குகிறது. இந்த தீவில் வசிக்கும் தமிழ் மக்களுடைய வரலாறு பண்டைய யுகம் வரை வேரோடி செல்லுகிறது. சிங்கள மக்களினுடைய மூதாதையர் கிமு ஆறாம் நூற்றாண்டில் வங்காளத்திலிருந்து தமது இளவரசன் விஜயனுடன் இத்தீவை வந்தடைந்த போது தொன்மம் வாய்ந்த, இதை நல்லா கவனிக்கணும் நாம் தமிழர் தம்பிகள், தொன்மம் வாய்ந்த திராவிட தமிழ் குடியிருப்புகள் இங்கு இருக்க கண்டார்கள். எப்ப? கிபி ஆறாம் நூற்றாண்டுல. இலங்கை தீவில் சிங்கள குடியேற்றம் நிகழ்வதற்கு முந்தைய காலத்தில் நாகர், இயக்கர் என்ற திராவிட தமிழ் ராஜ்யங்கள் என்றுதான் அவர் குறிப்பிடுகிறார். திராவிட தமிழ் ராஜ்யங்கள் நிலை பெற்றிருந்ததற்கு சிங்கள வரலாற்று பதிவேடு தீபவம்சமும் மகாவம்சமும் எடுத்து இயம்புகின்றன. இத்தீவினுடைய பூர்வீக குடிகளாக திராவிட தமிழர்களே இருந்திருக்க வேண்டும் என்பது தெளிவு என்று ஐயா ஆண்டர் பாலசிங்கம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது இன்னும் வரலாற்று சாட்சியங்களாக இருக்கிறது. நான் கேட்கிறேன், திராவிடர்கள் வேறு, தமிழர்கள் வேறு.
தமிழர்களை எழுத்து பீப்பதற்காகத்தான் இந்த திராவிடம் என்கிற சொல்லாடல் வந்தது என்று இன்று வரை மேடைதோறும் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, இந்த சொல்லாடலுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? விடுதலை புலிகள் தங்களை திராவிடர்களாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, அதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? புலி சின்னத்திற்கு ஒரு வரலாற்று படிமத்தை தந்திருக்கிறாங்களே, அது திராவிட இனத்தினுடைய வரலாற்று படிமம் என்று சொல்லுகிறாங்க. உங்க சின்னத்தை தூக்கி எறிஞ்சிட போறீங்களா? அதனுடைய அரசியல் பிரிவு தலைவராக இருந்த ஆண்டர் பாலசிங்கம் அவர்கள் ஏன் இந்த போர் மூண்டது என்பதற்கு ஒரு வரலாற்று சாட்சியம் கிபி ஆறாம் நூற்றாண்டுல சொல்றாரு, அந்த இடங்களிலும் திராவிடம் என்று பயன்படுத்துகிறாரே, அப்ப நீங்க அவரை புறந்தள்ளிடுவீங்களா? இதை எல்லாம் விட தாண்டி இதெல்லாம் காலத்தால் முற்பட்டது. போர் நடந்த ஒரு ஈராண்டுகளுக்கு முன்பு உலக மகளிர் தினம் நடைபெற்றது. உலக மகளிர் தினத்திற்கு மேதகுவே அவர்கள் ஒரு உரை நிகழ்த்துகிறார். அந்த உரையை நான் அப்படியே இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சுருக்கமாவே நான் சொல்றேன். மனுவை எதிர்த்த பிரபாகரன் பழமைவாதத்திலும் மூடை நம்பிக்கைகளிலும் ஊறிப்போன எனது சமூக அமைப்பின் நீண்ட நெடுங்காலமாக பெண்ணினம் ஒடுக்கப்பட்டு வருகிறது. எமது வேதாகங்களையும் மத சித்தாந்தங்களையும் மனுநீதி சாஸ்திரங்களையும் அந்த காலம் கொண்டே பெண்ணடிமைத்தனத்தை நியாயப்படுத்தி வந்திருக்கின்றன. ஆணாதிக்க சாதியம் சீதனம் என்று பல்வேறு பரிணாமங்களில் இருந்து ஒடுக்குமுறையானது பெண்ணினத்தின் வாழ்க்கையை ஊடுருவி நிற்கிறது, அவர்கள் வாழ்க்கையை சிதைத்து வருகிறது என்று விடுதலை புலிகள் தங்களினுடைய உலக மகளிர் தின செய்தியாக வெளிப்படுத்துறாங்க. இதுல இன்னும் குறிப்பிட்டு நான் சொல்லணும்னா, பெண்ணடிமை வாதம் என்பது மூட நம்பிக்கைகளின் பிறப்பிடம், கருத்துருவாக்கம், பழமைவாத கருத்துக்கள் பெண்மையின் தன்மையை பற்றிய பொய்மையை புனைந்து விட்டுள்ளது. தலைவிதி என்றும் கர்மவினை என்றும் தனக்கான விதிக்கப்பட்ட மனுநீதி என்று பழமை என்று பண்பாட்டு கோலம் என்று காலம் காலமாக மறைமுகமாக இருளில் முடங்கி கிடந்த பெண்ணினம் விழித்தெழ வேண்டும் என்று மேதகுவே அவர்கள் அந்த உலக மகளிர் தினத்தில் பேசியிருக்கிறார். என் அன்பார்ந்த தோழர்களே, மேதகுவே அவர்கள் அந்த உலக மகளிர் தினத்தில் பேசியதை ஒரு பக்கமும், தந்தை பெரியார் பெண் ஏன் அடிமையானால் என்று எழுதினாரே அந்த புத்தகத்தின் பக்கங்களை இன்னொரு பக்கமும் வைத்து பாருங்கள். இரண்டுக்கும் நீங்கள் ஒரு வித்தியாசத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், இந்த உணர்வு தான் அந்த இடத்தில் வெளிமைப்பட்டிருக்கிறது. இங்கு திராவிட இயக்கம் என்ன குரலை முன்வைத்ததோ, எந்த வர்ணாசிரம தர்மத்தை எதிர்ந்ததோ, எந்த சனாதன தர்மத்தை எதிர்த்ததோ, அதே உணர்வோடுதான் கடைசி வரை விடுதலை புலிகளும் பயணித்திருக்கிறார்கள் என்றால் அவர்களை பற்றி பேசுவதற்கோ அந்த போராட்டத்திற்கு உரிமை கோருவதற்கோ அவர்களை தலைவர் என்று கொண்டாடுவதற்கோ எந்த தார்மீக உரிமையும் உங்களுக்கு இல்லை என்பதை பட்டவர்த்தனமாக வரலாற்று ஆதாரங்களோடு நான் நிறைவேற்றியிருக்கிறேன். இது இனியாவது இனியாவது உங்களினுடைய மேடைகளில் உண்மையாகவே உங்களுக்கு உணர்வு இருந்தால், உண்மையாகவே இந்த மண்ணில் மக்களின் அரசியலுக்கு தூய்மையான அரசியலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் இந்த வரலாற்று ஆதாரங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு உங்களுடைய மேடையை நீங்கள் கொண்டு போங்கள். இத்தனை நாள் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உழைத்த தந்தை பெரியாரை, இந்த மண்ணுக்காக உழைத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை, பேரறிஞர் அண்ணாவை மேடை தோறும் மேடை தோறும் மேடை தோறும் எவ்வளவுக்கு அசிங்கமாக பேச முடியுமோ, வன்மமாக பேச முடியுமோ, அப்படி இந்த மண்ணை கட்டமைத்த, இந்த மண்ணை உருவாக்கிய தலைவர்களை எல்லாம் நீங்கள் பழித்து பேசி உங்களை முன்னிலைப்படுத்துவீர்களானால் உங்களினுடைய முகங்களையும் உங்களுடைய முகத்திரையும் காலம் கிழித்து கொண்டேதான் இருக்கும். உங்களை யார் என்று இந்த இயக்கமும் திராவிட இயக்கமும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகளும் உங்களை அம்பலப்படுத்திக் கொண்டேதான் இருப்பார்கள். ஒருபோதும் இந்த மண்ணில் உங்களால் வெல்ல முடியாது. உங்களை மக்களும் அப்புறப்படுத்துவார்கள். சொல்லிட்டு இருக்கீங்களா, நேத்து நான் அத்தனை லட்சம் வாக்கோடு இருந்தேன், எனக்கு இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு இருக்குன்னு. ஈராயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த பெரியாரை நீங்கள் தொட்டீர்களோ அந்த பெரியாறு வரலாற்று சாட்சியங்களோடு உங்களுக்கு ஒரு பதில் தருவதற்கு தயாராகி இருக்கிறார். இந்த மண்ணில் இந்த மண்ணில் இதுவரை எந்த ஒரு கட்சியும் அடைய முடியாத பெரும் தோல்வியை நாம் தமிழர் கட்சி அடைய போகிறது என்பதை நாங்கள் இந்த செவியின் வாயிலாக சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.